நண்பர்களுக்கு வணக்கம். Chennai மாடம்பாக்கத்துலேருந்து உங்கள் இன்ஜினியர் செந்தில்குமார் பேசிகிட்ருக்கேன். இது இங்கே தாம்பரம் சாலையில் இந்த கேம்ப் ரோடுக்கு பக்கத்தில் இருக்குது. இங்கே வந்து இன்றைக்கி நம்ம வாஸ்து பூஜை பண்ணியிருக்கோம். இது வந்து G+2 structure இங்கே க்ரோ ஆக போகுது இந்த பிளாட்டில். அடிப்படை விஷயங்கள், இந்த நடந்த வாஸ்து பூஜை பற்றிய விஷயங்கள் பார்க்கலாம். இங்கே ஆல்ரெடி வீடு இருந்தது. இங்கே நம்ம டெமாலிஷ் கம் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கான அப்ரூவல் வாங்கி இந்த வீடை ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் வீடை நம்ம டெமாலிஷ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பண்ணுறோம். ஸோ இதில் ரொம்ப ப்ராப்பராக நம்ம இங்கே ஒரு சாயில் டெஸ்ட், ஒரு பிட்டில் சாயில் டெஸ்ட் பண்ணி இப்போ நம்ம பண்ணக்கூடிய G+2 ஸ்ட்ரக்சருக்காக நம்ம அதை டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் பின்னாடி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறை நம்ம ரீட்டைன் பண்ணுறோம். ஸோ நமக்கு பின்னாடி ஒரு 10 அடி வரைக்கும் ஃபுல்லாகவே கேப் மாதிரி கொடுக்குறோம். ஸோ that அந்த இடத்த வந்து இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பயன்படுத்த முடியும். வீட்டை சுற்றி இடம் போதிய அளவு இருக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு 3 அடி 5 அடி மாதிரி சைடில் இருக்கிறதும் பெட்டர். ஸோ அந்த மாதிரி பாசிபிலிட்டிஸ் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம ஒரு ஸ்பேஷியஸ் பார்க்கிங், ஒரு சின்ன கமர்ஷியல் ஸ்பேஸ் ஒன்று க்ரியேட் பண்ணி மேலே 2 ஃப்ளோர் வந்து நமக்கு ரெசிடென்ஸ் வருது. ஸோ நமக்கு ஒரு ஃப்ளோரில் 2 பெட்ரூம், அடுத்த ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு டெரஸ் ஏரியா மாதிரி இதை உருவாகி வரும். ஒரு ப்ராஜெக்ட்டு உருவாக்குறது வந்து காலி மனையில் நம்ம செய்கிறதுக்கும் ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணுறோம் அப்படிங்கிறது முக்கியமானது. அந்த வேறுபாடுகள், சின்ன சின்ன விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆல்ரெடி வீடு இருந்த மனையாக இருக்கும்போது அங்கே வந்து என்ன ஃபவுண்டேஷன் இருந்துச்சுங்கிறத நம்ம எந்த அசம்ஷனும் எடுத்துக்காமல் நம்ம புதுசாக பண்ணுறது வந்து ஒரு 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா கட்டாயமாக சாயில் டெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம பிளானுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து வடிவமைச்சிக்கிறது நல்லது. அதை மிஸ் பண்ணக்கூடாது. பழைய வீட்டில் நமக்கு வந்து ஒரு கிணறு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கிஃப்ட்டு மாதிரி. இன்ஃபேக்ட் நமக்கு அந்த இடத்த கேபிட்டலைஸ் பண்ணுங்கிறதுக்காக அதை தூத்துட்டு பில்டிங் கட்டுற நண்பர்களும் இருக்கிறாங்க. வாய்ப்பு இருந்தால் அதை ரீட்டைன் பண்ணுறது நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன். இந்த வீடு நம்ம அந்த கன்சல்டேஷன் மாடலில் ஒர்க் பண்ணுறோம். அதாவது இப்போ ப்ராஜெக்ட் ஃப்ளோர் பிளானை பொறுத்து எவ்வளோ ஏரியா வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம ஒரு ப்ரொஜெக்டடு காஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணுறோம். அந்த காஸ்ட்டில் ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நம்ம சர்வீஸ் சார்ஜாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன மெட்டீரியலுக்கு, லேபருக்கு, மிஷினரி பயன்படுத்துகிறோமோ அந்த காஸ்ட்டை வந்து டைரெக்டாக வந்து house ஓனர் பே பண்ணுற மாதிரி மாடலில் ஒர்க் பண்ணுறோம். ஸோ இதில் பண்ணும்போது என்னென்னா நம்ம என்னென்ன விஷயங்கள் கேபிட்டலைஸ் பண்ண முடியுங்கிறது இந்த சைட்டில் ஒரு விஷயம் செஞ்சோம், நல்லபடியாக வந்துச்சு. அதாவது நம்ம ஒர்க் இனிஷியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாம் ப்ராப்பராக எல்லாம் டிசைன் ஸ்ட்ரக்சர்லாம் பண்ணதுக்கப்புறம் என்ன ரிக்குவயர்மெண்ட் ஆஃப் ஸ்டீல் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இந்த மார்ச்சில் பார்த்தோன்னா நமக்கு ஸ்டீல் ப்ரைஸ் வந்து ரிவைஸ் ஆகும், ஐ மீன் ஹைக் ஆக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட் மந்தே வந்து நம்ம ஓவராலாக எவ்வளோ தேவைன்னு பார்த்துட்டு இங்கே டீலர்ஸ் பார்த்துட்டு நம்ம சூஸ் பண்ண பிராண்ட் ஆஃப் ஸ்டீல் யார் டீலர் அப்படிங்கிறத பார்த்து அவங்கள்ட்ட போய்ட்டு ஓவரால் ப்ராஜெக்ட்டுக்கு அன்னைக்கு தேதியில் என்ன ப்ரைஸோ ஸ்டீல் ப்ரைஸ் அதை வந்து அதில் வந்து டோட்டல் எவ்வளோ ரிக்குவயர்மெண்ட்டுக்கு எவ்வளோ காஸ்ட் வருதோ அதில் வந்து ஒரு 80% பே பண்ணி அந்த ரேட்டுக்கு எனக்கு ப்ராஜெக்ட் டியூரேஷனில் நீங்கள் இன்டர்மீடியட்டாக கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்கள்ட்ட சொன்னோம். அவங்க அக்ரி பண்ணாங்க. So we paid. அதோட பெனிஃபிட்ஸ் வந்து இப்போவே பார்க்குறோம். இப்போது ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டு ஸ்டீல் வந்து இப்போது கப்புள் ஆஃப் டேஸில் ரிசீவ் பண்ண போகிறோம். அதோட ப்ரைஸ் வந்து நம்ம வாங்கினதை விட கிலோவுக்கு ஈஸியாக 5 to 6 rupees increase ஆகிருக்கு. இந்த மாதிரியான அட்வான்டேஜை வந்து இந்த மாதிரியான மாடலில் எக்ஸ்ப்ளோர் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு பாசிபிள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணலாம்.
சமர்ப்பயாமி. பிள்ளையார் சிரசில் ஒரு சொட்டு ஜலம் விடுங்க. சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமனீயம் இன்னொரு சொட்டு விடுங்க. அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. அது கீழே வச்சுருங்க. வஸ்திரார்த்தம் உபவீதார்த்தம் ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அலங்கரணார்த்தே திவ்யஸ்ரீ பரிமள கந்தாந்தாரயாமி. பிள்ளையார் கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. குங்குமம் புஷ்ப மாலிகான் சமர்ப்பயாமி. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஒரு அருகம்புல்ல எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. நீங்க அந்த பக்கம் பண்ணுங்க, நான் இங்க. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ.
ஏகதந்தாய நமः, கபிலாய நமः.
கந்தஞ்ச சுகுணோகரம் ஆக்னேரம் சர்வதேவானாம் தூபோஜம் பிரதிகிருத்ய மங்களம் மங்களம் மகாகணபதே இந்திராசனாய நமஹ, இந்திரமூர்த்தரே நமஹ, இந்திராய வஜ்ரஹஸ்தாய கஜவா கிருண்ணீஸ்வ அஸ்மின் கிரக அனேன தர்மராஜ பிரியந்தா ஆராதனை சுவர்த்திதம் அனேன வருண பிரியந்தாம்.
பிரசன்னா மம அஸ்மின் அனேன தர்மராஜ பிரியந்தா சகல ஆராதனை சுவர்ச்சிதம்.
குபேரமூர்த்தரே நமஹ, குபேராஜ நமஹ, குபேராஜ சர்வ அஸ்வவாகனாய சர்வரூபாய பத்மஹஸ்தாய நமோ நமஹ.
குபேரமூர்த்தயே நமः, குபேராய நமः. குபேராஜா சர்வ அஸ்வவாகனாய சர்வரூபாய பத்மஹஸ்தாய நமோ நமः.
குபேராஜ நமஹ. இந்த கூஷ்மாண்டத்தை எடுத்துங்க.
குபேராஜ நமः.
கூஷ்மாண்ட கண்டபலிம் கிருணீஸ்வ அஸ்மின் நூதன கிரக நிர்மாண கார்யாணி பிராப்திம் குரு குரு ஸ்வாஹ.
கூஷ்மாண்ட கண்டபலிம் கணேஷ அஸ்மின் நூதன கிரக நிர்மாண காரியாணி பிராப்திம் குரு குரு ஸ்வாஹ.
குபேர சம்ரக்ஷது.
குபேர சம்ரக்ஷது. வாகனாய ஸ்ரீ குபேராய நமः.
ஸ்ரீ குபேராஜ நமஹ.
சொல்லுங்க. நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீश्चர ராகவே கேதவே நமோ நமஹ.
நம சூர்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமः.
ஆதித்யாதி நவக்கிரக தேவதாभ्यः நமோ நமஹ.
ஆதித்யாதி நவகிரக
Vastu தேவதாभ्यः நமோ நமஹ.
Vastu தேவதா
ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீश्चர ராகவே கேதவே நமோ நமஹ.
மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிभ्यश्च ராகவே கேதவே நமः.
பூமிநாதாய வித்மஹே அனுகிரக ரூபாய தீமஹே தன்னோ Vastu புருஷ பிரச்சோதயாத். Vastu திரிபஞ்சாசத் தேவதாभ्यो நமः. கற்பூர நீராஜனம் தரிசயாமி. காரியார்த்தம் அனுக்யாம் காதுமருகசி.
காரியார்த்தம் அனுக்யாம் யாதுமர்ஹசி.
அதாவது நாம உங்களோட இடத்துல வந்து நாங்கள் வந்து வீடு கட்ட போகிறோம். உங்களை வந்து இம்சை பண்ணுறத மன்னிப்பாக எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன ஒரு ரோகம் வந்தாலும் அதை எங்களை அனுகிரகத்தை பண்ணி எங்கள் வாழ்க்கையில் நல்ல வழியை காட்டுமான்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. அவங்கள்ட்ட கொடுக்குற ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி வாங்கிங்க. சூர்யாத நமஹ. நல்ல சூரியன் அப்படியே நின்று வேண்டி பிரார்த்தனை பண்ணீங்க. சூர்யாத நமஹ. நடு சென்ட்ரல் வீணா திருப்பி ஓம் ஆப்யாயஸ்வ சமேதுதே விஸ்வதஸ்வ சந்திராத நமஹ.
சந்திராய நமः.
அவங்கள்ட்ட கொடுங்க. சகோதர வர்க்கம் கொடுங்க அவங்கள்ட்ட வேண்டிண்டு. புதாத நமஹ. அஸ்மின் பிராப்திம் குரு குரு ஸ்வஹஸ்பதிம் சுராச்சாரியார வித்மஹே சுரஸ்ரேஷ்டார. மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைக்கணும்.
வா
தோட்டுக்கு
காசு பணம் குறைவில்லாம இருக்கணும்னு நல்லா வேண்டிட்டு கொடுங்க.
தொட்டுக்கோவா.
வீடை நல்லபடியா கட்டி கொடுக்குறவர் யாருன்னா நேர்மையான ஆசாமி சனி பகவான் தான் நேர்மையான ஆசாமி இந்த கிரகத்திலேயே. அதனால அவருடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் முடியும்.
ப்ளூ கலர் சட்டார போட்டு வந்துருக்காரு பாருங்க கரெக்டா.
அவர் தான் நேர்மையான. துட்டு கொடுத்தாதான் பில்டிங் கட்டுவேன் அப்படின்னு சொல்றது அவர் தான். அதனால ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகதந்தார வித்மஹே உக்ரரூபார தீமஹே தன்னோ ராகு பிரச்சோத வித்மஹே சர்ப்பரூபார தீமஹே தன்ன கேது பிரச்சோத. ஐயா நீங்க நிக்கிற இடத்துல வைக்கணும், அதனால பாத்துங்க. கேதவே நமஹ. சகல ஆராதனை சுவர்ச்சிதம். இந்தாம்மா இந்த பிள்ளையார நடு சென்டர்ல வைங்க. இந்த மாதிரி கொடுங்க, சூரியன்ல வைங்க. மாமா யதாஸ்தானம் வந்துங்க. யஜ்ஞேன யஜ்ஞமயதந்த தேவாஹ தானி தர்மாணி குழியில யாரியா.
ஆமா.
ஓம் தேவசத்வாச விதப்பிரதவே அஸ்வினோ. எல்லா அப்படியே எல்லா கல்லையும் படுற மாதிரி இப்ப காட்டுங்க. பூஷ்ணோஸ்தாஹாபியாம் அஸ்வினோ வைஷத்ரீணாம் தேஜசே பிரம்ம வச்சதா ஜாவிருஜம். கொடுங்க, பார்த்து பார்த்து போட்டு விடுங்க சுத்தி. பொறுமையா பொறுமையா. பொறுமையா பொறுமையா, ரொம்ப கிட்ட கிட்ட வர.
சந்தோஷமாக செய்யுங்க. ரொம்ப thanks.
பூஜை சிறப்பாக நடந்து முடிஞ்சுது. அந்த கிளிப்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடு நல்லா வரும், இறைவன் அருளால் சரியாக நடக்கும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். இதே நாளில் ஆரம்பிக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் வீடுகளும் உங்களுடைய எதிர்பார்ப்பு, கனவு, ஆசைக்கு தகுந்த மாதிரி சிறப்பாக உருவாகி வர அன்பான வாழ்த்துக்கள். Thank you so much for வாட்சிங் the video. Thank you.